வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது இபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கிற வரையும் தலைவலியான தலைவலியில இருந்தாரு. செங்கோட்டையன் அவர்களுடைய போர்க்கொடியாகட்டும், ஓபிஎஸ் அவரோட தர்ம யுத்தமா இருக்கட்டும், இந்த பக்கம் சசிகலா மேடமா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளை என்ன பண்ண போறாங்க தெரியல. ஒன்றிணைந்த அதிமுக ஒன்றிணைந்த அதிமுகன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அமித்ஷா அவர்கள் செங்கோட்டையனை வச்சு ஏதோ பிளான் பண்றாரு, இந்த கூட்டணி வைக்கலாம் நம்ம தலைக்கே ஆபத்தாயிடும் அப்படின்றதுனால அவர் யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சு ஒரு கூட்டணி வச்சுட்டாரு. கூட்டணி வச்சோடனே அவர் என்ன நினைச்சாருன்னா, ஆஹா தலைவலி முடிஞ்சுது, இனி நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, ஜாலியா இனி டெய்லி திமுக திட்டுறதே ஒரு வேலையா வச்சுப்போம் அப்படின்னு டெய்லி திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. அதை பார்த்த தொண்டர்கள் என்ன பண்றாங்க, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இவர் பாட்டு திமுக திட்டிட்டு இருக்காரு, அடுத்தடுத்த கட்ட வேலையை இவர் செய்யாம ஏன் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு எடப்பாடி அவர்களை இனிமேலும் நம்மளாம் வேலைக்காவது நம்ம வந்து களத்துல குதிச்சிருவோம், இன்னுமே நம்ம அமைதியா இருந்தா இருக்கிற கொஞ்ச நஞ்ச உரிமைகளும் இல்லாமல் போயிடும். ஏன்னா இவர் வந்து யாரையும் கலந்து ஆலோசிக்காம ஒரு கூட்டணி வச்சதுலேயே ஏற்கனவே தொண்டர்கள் வந்து சோர்ந்து போய் தான் இருக்காங்க. ஆனாலும் இன்னும் தொண்டர்கள் வந்து இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, வெறும் போஸ்டர் ஒட்டுறதுக்கும் கூட்டம் கூட்டுறதுக்கும் ஓட்டு போடுறதுக்கும் தான் தொண்டர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, தொண்டர்கள் வந்து ஒரு கட்சியில இது மாதிரி ஒரு இக்கட்டான நேரம் வரும்போது முடிவும் நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் அதிமுகல இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் ஒரு லெட்டர் எழுதி அதை நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி களத்துல இறங்கி நம்ம வந்து கட்சிக்காக வேலை செய்யாம கட்சியோட உரிமையை மீட்கிறதுக்காக தொண்டர்களாவது நம்ம வேலை செஞ்சு ஆகணும். அப்படி இல்லைன்னா எப்படி கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சாரோ அதே மாதிரி தொகுதி பங்கீடுலையும் வாயை மூடிக்கிட்டு அவங்க கொடுக்குற தொகுதிகள் பிஜேபியை பார்த்து இந்தந்த தொகுதி நீங்க எடுத்துக்கோங்க, மீதியெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க பிரிப்பாங்க. அதை மிச்ச மீதியை வாங்கிட்டு வந்தா இவர் வந்து தேர்தலில் நிற்பாரு. அந்த நிலைமைக்கு நம்ம அதிமுக தள்ளாம இருக்கணும்னா அதிமுக தொண்டர்கள் கையில தான் அது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் உரிமை குரலை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய நெல்லை தொண்டர்கள் தான் அந்த ஃபர்ஸ்ட் உரிமை குரலை கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்களுக்கு நெல்லை தொண்டர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது கடிதம் அப்படின்னு சொல்றதை விட எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த கடிதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, வர 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க 2 தொகுதி கேட்டிருக்கோம். அதாவது இந்த 2 தொகுதியும் அதிமுகக்காக மட்டும்தான் நீங்க பரிஞ்சு பேசி வாங்கி கொடுக்கணும். நீங்க போராடுவீங்களோ, கையில விழுவீங்களோ, காலில் விழுவீங்களோ, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா அந்த 2 தொகுதியும் யாருக்கு வரணும்? அதிமுகவுக்கு தான் வரணும். அந்த 2 தொகுதி எதுனா நெல்லை மற்றும் பாளையங்கோட்டை தான். இந்த 2 தொகுதியும் அதிமுகக்காக ஒதுக்கணும் அப்படின்றாங்க. அதாவது கூட்டணிக்கு அப்புறமா 2 தொண்டர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன தோய்வாயிடுச்சு. பாஜகவுக்கும் சரி, குறிப்பிட்டு சொல்ல போனா அதிமுகக்கு அது மிகப்பெரிய ஒரு சோர்வை தான் கொடுத்துருக்கு. ஏற்கனவே தோல்வி மேல தோல்வி. இதுக்கு காரணம் பாஜக கூட ஏற்கனவே வச்ச கூட்டணி தான். அவங்க வந்து நம்மளை ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தொண்டர்கள் மட்டும் சொல்ல, அந்த கட்சியில இருந்த முக்கிய தலைவர்கள்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? குறிப்பா ஜெயக்குமார் அவர்கள் சொன்னா, நான் வந்து சட்டமன்றத்துக்கு போக வேண்டிய ஆளு, என்னை வந்து போக விடாம பண்ணதே பாஜக கூட்டணி தான் அப்படின்னு ரொம்ப மோசமா வந்து இவங்க தரப்புல இருந்து அவங்களும் இந்த வடிவேலு சொல்லுவார் பாத்தீங்களா, அவன் குடும்பத்தை நான் திட்டுறதும் என் குடும்பத்தை அவன் திட்டுறதும் அது ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மாத்தி மாத்தி திட்டிட்டவங்க ஒரு கூட்டணியில வச்சுட்டு, கூட்டணிக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்க இந்த கூட்டணி பத்தி யாரும் எந்த விமர்சனமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி இது கிணத்துல போட்ட கல்லு மாதிரி ஆயிப்போச்சு இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்ச பிறகு. ஏன்னா அந்த கூட்டணிக்கு அப்புறம் இந்த ரெண்டு கட்சியும் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு மேடையில தோன்றுறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இதை ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ நடப்பயணம் போவாங்க, அது போவாங்க, இது போவாங்க எல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கூட்டணி தெரிவிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஒரு மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்க மாதிரியும் அவங்களுடைய தொண்டர்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமா ஒத்து போற மாதிரியும் தெரியல. ரெண்டு பேருமே வேறு வேறு கொள்கைகளோடும் வேறு வேறு முரண்பாடோடு தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை குறிப்பிட்டு சொன்ன போனா பாஜக அதிமுகவுடைய உரிமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சுட்டே வருது. ஸோ இந்த தொகுதி பங்கீடுல இபிஎஸ் அவர்களை நம்ம ஒன்றும் இல்லாம போயிடுவோம்னா தொண்டர்கள் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது இந்த டிவி சீரியல்லனா நீங்க பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சீரியல் சரியா போகலன்னா நல்லா ஓடுற சீரியலோட சேர்த்து ஒரு மெகா சங்கமம் போடுவாங்க. இல்ல ரெண்டு சீரியலுமே நல்லா போடலன்னா ரெண்டு சீரியலை ஒன்னா சேர்த்து இது சங்கமம் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம தள்ள கட்டுவாங்க. அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது மெகா சங்கமம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தா இவர் தனியா ஒரு கூட்டம் போட்டு நான் வந்து மெகா கூட்டணி எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கூட்டணி அறிவிச்சு தீர்மானம் போட்டு அவர் இன்னும் என்ன சொல்றேன்னா, போங்க போய் தேர்தல் வேலையை பாருங்க தம்பிங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ அவசர அவசரமா கல்யாண வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொல்றாரு, போய் தேர்தல் வேலையை பாருங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நாங்க வந்து தேர்தல் வேலையை பார்க்க ரெடியா இருக்கோம், ஆனா எது எங்களோட தொகுதின்னு நீங்க பிரிச்சு கொடுங்க, இது அதிமுக தொகுதி, இது பாஜக தொகுதி நீங்க பிரிச்சு கொடுங்க, அதுக்கப்புறமா அந்த தொகுதியில நின்று நாங்க வந்து இறங்கி வேலை செய்யறோம். ஏன்னா நம்ம இப்பயே போய் வேலை செஞ்சு கடைசியில அந்த தொகுதியை கொண்டு போய் நீங்க பாஜக கிட்ட தூக்கி கொடுத்து, அதாவது பாஜக ஜெயிக்கிறதுக்கு அதிமுக தொண்டர் நாயாயா வேலை செய்யணும், அதே மாதிரி பாஜக தரப்புல சொல்லுவாங்க அதிமுக ஜெயிக்கிறதுக்கு நாயாயா பாஜக கார வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி இவங்க போட்டி போடுவாங்க. உனக்காக நான் வேலை செய்ய முடியாது, உனக்காக நான் வேலை செய்ய முடியாது ஆயிடும். அதனால அவங்க கிளியரா என்ன சொல்றாங்க, நமக்கான தொகுதி, நம்ம கட்சிக்கான தொகுதி, நம்ம வேட்பாளர் யாரும் சொல்லுங்க, அவங்களுக்காக நாங்க வேலை செய்யறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் நியாயமா தான் கேட்கறாங்க. ஆனா தொகுதி பிரிக்கிற வேலை வந்து இன்னும் சரியா ஆரம்பிக்கப்படாதனாலும் இவர் கையில எந்த முடிவும் இல்லைன்றது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா இவர் சொல்லில இனி யாரும் தொகுதி பிரிக்க போறது இல்லை, எடப்பாடி அவர்கள் சொல்லில. அங்க அமித்ஷா அவர்கள் சொல்லுவாங்க, இந்தந்த தொகுதியெல்லாம் எங்களுக்கு வேணும், அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் இந்த மிச்சம் மீதி தொகுதி நீங்க வச்சுக்கோங்க, இதை வச்சு நீங்க ஏதாவது பொழைச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க கொடுப்பாங்க. ஸோ தேர்தல் சம்பந்தமா இவர் ஏதாவது அறிவிப்பு கொடுப்பாரு, அதாவது சொல்ல போனா இவர் வந்து இந்த மாதிரி இந்த தொகுதி இந்த தொகுதியெல்லாம் நம்ம நிப்போன்ற மாதிரி மறைமுகமா ஏதாவது ஒரு தகவல் கொடுப்பாரு, அதை வச்சாவது நம்ம ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா இவர் வந்து சொல்றாரு, இங்க பாருங்க என்னோட அறிவிப்பு தானே வேணும், நான் தரேன். என்ன அறிவிப்புனா என்னோட பர்த்டேவை நீங்க கொண்டாடாதீங்க, எல்லையில வந்து இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை போயிட்டு இருக்கு, நம்மளுடைய எல்லை பாதுகாப்பு வீரர் ராணுவ வீரர்கள்லாம் அங்க எல்லையில போராடிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல எனக்கான செலிப்ரேஷன்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அப்படி சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க கேள்வி கேட்பாங்களே தொண்டர்களை, அண்ணா நம்மளோட தொகுதி எவ்வளோண்ணே 110 கேட்கறாங்கிறது சொல்லப்படுது பாஜக இருந்து, அது உண்மையா பொய்யா, இல்ல நீங்க பாதி பாதி பிரிக்கிறீங்களா, இல்ல என்ன சதவீதம் அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் வந்துரு பாத்தீங்களா அப்படின்னு அவர் அவாய்ட் பண்ணிடுறாரு, அழகா கட் பண்ணி விட்டுறாரு. நீங்க தானே தொகுதியை அறிவிக்க மாட்டீங்க, நான் அறிவிச்சுக்கிறோம், ஏன்னா நீங்க எதுவும் செய்யற மாதிரி தெரியல, அட்லீஸ்ட் நாங்களா செய்யறோம் அப்படின்ட்டு நெல்லை மாவட்டத்துல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தொகுதிக்கு அதிமுக நீங்க நிறுத்தியே ஆகணும். ஏன்னா அவங்க என்ன ரொம்ப தெளிவா அவங்க வந்து பிக்சரை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது நீங்க அதிமுக சார்பா யாரையுமே நெல்லையிலயோ கன்னியாகுமரியிலயோ அந்த வட்டத்திலே நீங்க நிறுத்தல, ஆக அங்க பெரிய தோல்வியை நம்ம சந்திச்சோம். அதாவது சொல்ல போனா அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை வந்து நிறைய இடத்துல சந்திச்சது. அதுல முக்கியமா சொல்ல போனா நெல்லை கன்னியாகுமரி மாதிரியான மாவட்டங்கள்ல ரெண்டாவது இடத்துல கூட பிடிக்க முடியாத நிலைமையில ரொம்ப பின்தங்கி போன இடம் தான் அந்த இடம்லாம். ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு வஸ்டா நம்ம நிலைமை போயிருக்கு நாடாளுமன்றத்துல, அதனால சட்டமன்றத்துல நம்ம என்ன பண்ணோம், மாத்தி காட்டணும். ஆக அதிமுக வேட்பாளர்களை நீங்க நெல்லையிலும் மற்றும் பாளையங்கோட்டையிலும் அதிமுக சார்பா நீங்க நிறுத்தியே ஆகணும், வேட்பாளர்கள் நின்னே ஆகணும் அதிமுக சார்பா. ஒருவேளை நீங்க நிக்காம போனீங்கன்னா அது எங்க நிலைமை கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகன்ற ஒரு கட்சியோ இல்ல அதிமுக தொண்டர்களோ அதுக்கு மேல வளர்ச்சியே அடைய முடியாது. அதிமுகன்ற ஒரு கட்சி இந்த நெல்லை மாவட்ட சுற்று வட்டாரத்துல இல்லாமலே போற ஒரு நிலைமைக்கு வரும். அந்த அடி தளத்துக்கு எங்களை தள்ளிடாதீங்க, அதிமுக கட்சியை இந்த மாவட்டங்கள்ல இருந்து காலி பண்ணிடாதீங்க. அதனால இன்னும் கொஞ்ச நஞ்சம் உயிர் பொழைச்சிருக்கணும்னா நீங்க கண்டிப்பா நெல்லை மாவட்டத்திலையும் பாளையங்கோட்டையிலையும் நீங்க வந்து என்ன பண்ணணும், அதிமுக சார்பா வேட்பாளர்களை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெல்லை மாவட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாவட்டத்துல எம்எல்ஏவா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாஜகவுடைய மாநில தலைவரா பதவி ஏத்துக்கிட்டாரு பாத்தீங்களா நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர்கள் தான் அந்த மாநிலத்தோடைய எம்எல்ஏவா இருக்காரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அந்த மாவட்டத்துல அவர் எம்எல்ஏவா இருக்காரு, அவர் எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாரு, அவரு தெரியும் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம நிக்கிற மாதிரி இருக்கோம், அப்போ நம்ம பிஜேபி கிட்ட நம்ம வந்து காட்டி ஆகணும், நம்மளுக்கு ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு காட்டி ஆகணும். ஸோ ஏற்கனவே தான் ஜெயிச்சு வந்து எம்எல்ஏவா இருக்கக்கூடிய தொகுதியை அவர் தூக்கி அதிமுக கொடுத்துருவாரா அப்படின்ற அடிப்படை யோசனை எல்லாருக்குமே இருக்கும். நம்மளே இவ்வளவு யோசிக்கும் போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் யோசிப்பாங்க இல்லையா, பாஜக யோசிங்களா? ஏன்னா பாஜக ஜெயிக்கிறது இந்த மாதிரி 1-2 இடங்கள் தான், அதையும் அதிமுக விட்டு கொடுத்துட்டா நாளைக்கு பாஜக 0 அப்படின்ற இடத்துல போய் நின்றுடும். அதனால அவங்க ஜெயிக்கக்கூடிய இந்த 1-2 இடத்தையும் வந்து ஏன் அதிமுக டார்கெட் பண்ணுது அப்படின்ற பிரச்சனை இப்ப புதுசா எழுந்திருக்கு. ரெண்டாவது வந்து நயினார் நாகேந்திரன் கிட்ட போய் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து எந்த இதை கேட்பாரு? இல்லைண்ணே நம்ம தொண்டர்கள் கேட்குறாங்க, அதனால நீங்க அந்த தொகுதியை விட்டு கொடுத்துருங்க. நெல்லையிலையும் பாளையங்கோட்டையிலும் நம்மளுடைய அதிமுக வேட்பாளர்கள் தான் அங்கே நிற்பாங்க, ஏன்னா இப்போ பிஜேபி அங்கே நிற்க வேண்டாம், நீங்களும் நானும் ஒரே இதில் நிற்க முடியாது, அதனால அதிமுக நிற்கிட்டோம், உங்களுக்கு வேற இது நாங்கள் வந்து ஒதுக்கி தரோம் அப்படின்ற அளவுக்கு முடிவெடுத்து பேசக்கூடிய இடத்துல நம்ம எடப்பாடி அவர்கள் இருக்காரா அப்படின்ற சந்தேகம் நம்ம வருது. இல்லை இல்லை இனி பாஜக என்ன அதிமுக இல்லை எல்லாம் ஒன்று தானே, நம்ம நின்னா என்ன நம்மளோட கூட்டணி கட்சி நின்னா என்ன அப்படின்னு தொண்டர்கள் மண்டையை கழுவுனா ஏற்கனவே தொண்டர்கள் வந்து தோண்டு போயிருக்காங்க. அப்போ அவங்களோட எண்ணம் என்னவா இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதியை கூட ஃபைட் பண்ணி வாங்க முடியாத இவருக்கா நம்மளுடைய ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணம் தொண்டர்கள் வரும். ரெண்டாவது அவங்க சோர்ந்து போய் தேர்தல் வேலைகளை இறங்கி செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் அந்த பக்கம் இருக்கு. இந்த பக்கம் போனா நம்மளோட கம்பெனி பாஸ், அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து கோச்சுப்பார், என்ன எங்களுடைய தலையிலே நீங்க கையை வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அமித்ஷா செக் வைப்பார். அந்த பக்கம் போனா தொண்டர்கள் நயினா நாகேந்திரனுக்கு செக் வைக்கணும்னு நினைச்ச ஒரு பிளான் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா தொண்டர்கள் எடப்பாடி அவர்களுக்கு செக் வைப்பாங்க. இப்ப தொண்டர்களுக்கு நடுவுலையும் கூட்டணிக்கு நடுவுலையும் எடப்பாடி அவர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காரு. தொண்டரா இல்ல கூட்டணியா அப்படின்னு தெரியாம அவர் மாட்டிட்டு இருக்காரு. இது வெறும் நெல்லையோட ஆரம்பம் மட்டும்தான். இனி வர காலத்துல இவங்களை பார்த்து குறிப்பா அந்த ஜட்ஜஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி இந்த இதை கோடிங் காமிச்சு சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையில இப்படி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க இல்லையா. அப்போ ஒருவேளை இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சரி நெல்லை தொண்டர்கள் வந்து கொதிச்சு எழுந்து தன்னோட உரிமையை கேட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்காக நான் பேசியே வாங்கி கொடுத்துட்றேன்னு வைங்களேன், மற்ற அதிமுக தொண்டர்கள் மற்ற மாவட்டம்லாம் இருக்கலாம், அவங்களுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா. ஏன்னா அதிமுக கட்சி எப்படியாப்பட்ட கட்சி, ஒரு பெரும்பான்மையான கட்சியா, அதாவது ஒரு ஒரு பெரும் சக்தியா இருந்த கட்சி அது அதிமுகன்றது. நம்மளுக்கு அந்த மாற்று கருத்தே இல்லை. திமுக அதிமுக இருந்தா பல ஆண்டுகளா தமிழ்நாட்டுல இருந்துட்டு வந்தது. அவ்வளோ பெரிய ஆளுமையா இருந்த கட்சி இன்னைக்கு ஒன்றும் இல்லாம பாஜக கிட்ட கொண்டு போய் ஒரு அடப்பானம் வச்சிட்டாரு அப்படின்றதும் உண்மைதான். ஸோ அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், இல்லை நம்ம மாவட்டத்தில் அதிமுகவோட வேட்பாளர்கள் தான் நிற்கணும், நம்ம சார்பாக தான் நிற்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஸோ இதை காரணம் காமிச்சு அவங்களாம் என்ன கிளம்புவாங்க, அவங்களும் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு கடிதம் எழுதுவாங்க. ஆக மொத்தம் எடப்பாடி அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியாவது மூத்த தலைவர்கள் தான் இவரை மதிக்க மாட்டாங்க. இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் இருக்காரு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு, அவர் இஷ்டத்துக்கு அவர் இயங்குவார், இருப்போ பொதுச் செயலெல்லாம் இருந்துப்போ அதுல என்ன போ, ஆனால் என் இஷ்டத்துக்கு தான் என் தொகுதியில நான் இயங்குவேன் அப்படின்னு பல மூத்த தலைவர்கள் அவங்கவுங்களுடைய ஏரியால அவங்கவுங்களோட இஷ்டத்துக்கு தான் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. எடப்பாடி அவர்களை மதிக்கல. இதை ஒரு கட்டத்தில் எடப்பாடி அவர்களை எச்சரிச்சார், எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க, இதை எல்லாத்தையும் நீங்க உடனடியாக நிறுத்தணும், இல்லை கடுமையான தண்டனைகள், அதாவது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அவரை மீறி செயல்பட்டவங்களை கட்சியில இருந்து தூக்குறாங்களோ அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற பிறகு அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் காலமா வெளியே வராம இருந்தது. இன்னைக்கு மூத்த தலைவர்கள் போய் தொண்டர்களே வந்து அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவரை நம்பி இனி பிரோஜனம் இல்லை, நம்ம தான் இந்த நடவடிக்கை எடுத்தாகணுன்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து ட்ரையாங்கிள் சுச்சுவேஷன் மாதிரி இருக்கு. ஒன்று, நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட போய் நீங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய நெல்லை மாவட்டத்தை எங்களுடைய வேட்பாளர்களை வரும் சட்டமன்ற தேர்தலில் நிற்க வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வாங்கினா அது ஒரு பிரச்சனை. இந்த பக்கம் தொண்டர்களுக்கு நயினார் நாகேந்திரன் சப்போர்ட் பண்ணி தொண்டர்களுக்கு அகேன்ஸ்டா கருத்து சொன்னா தொண்டர்களுக்கும் இபிஎஸ் அவர்களும் பிரச்சனை. ஒருவேளை இது ரெண்டும் நடந்ததுன்னா, அதாவது தொண்டர்கள் சொன்னாங்கன்னு ஒரு வழியா பேசி அந்த நெல்லை மாவட்டத்தை வந்து அதிமுக வேட்பாளர்களை நிறுத்த வைக்கிறதுக்காக ஒரு வழியா பேசி வாங்கிறாருன்னு வைங்களேன், இந்த பக்கம் இருக்கிற தொண்டர்கள் ஆரம்பிச்சிருவாங்க, எங்க மாவட்டத்துக்கும் வந்து அதிமுக வேட்பாளர் தான் நிக்கணும், எங்க தொகுதிக்கும் நீங்க அவங்களே நிறுத்துங்க, எங்களோட உரிமையை நாங்க விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க பங்குக்கா இருப்பாங்க. இப்ப முக்கோணம் கதை ஸ்டார்ட் ஆயிருக்கு. தமிழ் சினிமாவில சொல்லுவாங்க பாத்தீங்களா, முக்கோண காதல் கதை, அந்த மாதிரி ஒரு முக்கோண கதை ஸ்டார்ட் ஆயிருக்கு. எடப்பாடி அவர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு தொண்டர்களை அப்படின்னு இருக்கு. ஏன்னா மூத்த தலைவர்களை வந்து நீங்க பண்ணிக்கலாம், நீங்க வந்து கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிடலாம், எனக்கு அகேன்ஸ்டா இருக்கவங்கள வேண்டாம் சொல்லலாம். ஆனா தொண்டர்கள் அப்படி கிடையாது. என்னைக்கு தொண்டர்களை நீங்க பகைச்சிக்கிறீங்களோ அன்னைக்கே கட்சி முடிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே தொண்டர்களுடைய மனநிலையை புரியாம தான் நீங்க பாஜக கூட்டணி வச்சிருக்கீங்க. இப்ப தொண்டர்கள் கேட்கிற இந்த ரெண்டு தொகுதியை கூட நீங்க வாங்கி தர முடியலன்னா அப்ப அவங்க என்ன வேண்டாம் இருக்குன்னா, எடப்பாடி அவர்கள் தன்னோட கட்சி இந்த இதுல நிக்கலைன்னா அதிமுக வந்து வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் நெல்லையில தன்னோட வேட்பாளர்கள் நிறுத்த முடியலன்னா, அதுவும் தொண்டர்களே கேட்டு கூட அவர் நிறுத்த முடியலன்னா, இவர் ஒரு தலைவரா, இவர் ஆட்சிக்கு வந்தா அதிமுக தூக்கி நிறுத்த போறாரு, இல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை வாங்கி கொடுக்க போறாரு அப்படின்ற எண்ணம் தொண்டர்கள் வரும். அவர்கள் தேர்தல் களத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டார்கள், எந்த சுறுசுறுப்பாகவும் இருக்க மாட்டாங்க. இது முடிஞ்சு போன மூழ்கி போன கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு வேற இடத்த நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. ஆக இவர் தொண்டர்களை தக்க வச்சுக்கணும்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் பவர் இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி நான் வாங்கி தரேன் அப்படின்ற வேலையில இறங்கி ஆகணும். ஆனா உண்மையிலே எடப்பாடி அவர்கள் வந்து பாவம்தான். ஒரு பக்கம் பாருங்க அமித்ஷா, அதாவது விருப்பமே இல்லைனாலும் தர தரன்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் அப்படி உயர்த்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்னம்மா அவங்கள வந்து சமாளிக்கணும். அந்தம்மா ஒரு புது கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, இந்த கேஸ்ட் ஐடியாலஜியில் நான் இங்கே நிற்பேன் இங்கே நிற்பேன், ஆனால் நீங்கள் தான் வந்து இத்தனை வருஷம் நிற்க முடியாதுன்னா அத்தனை வருஷம் நான் கழிச்சு அந்த இடத்துல நிற்க வச்சரோட வெளியே அனுப்பிச்சிட்டு நான் போய் மறுபடியும் அங்கே நின்று நான் ஜெயிச்சிருவேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் அவங்க நம்பிக்கை பேரில் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அந்த அம்மாவை சமாளிக்க வேண்டியிருக்கு. அடுத்து ஓபிஎஸ் அவர்கள் நான் கண்டிஷனே இல்லாமல் உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களை வந்து கண்டுக்காம தான் இருக்காரு எடப்பாடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெட்டை இலை சின்னத்தை வேற முடக்கிறதுக்கான வேலை நடக்குது, விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் வேற விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கொடநாடு கொலை வழக்கோடைய இறுதி விசாரணை வேற ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையின் நடுவில் தொண்டர்களும் அவங்களுடைய பிரச்சனையை தூக்கி பிடிச்சிட்டு ஒரு கடிதம் எழுதி இபிஎஸ் அவர்களுக்கு டைரக்டா அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவர் திமுகவுக்கு எதிராக வேற இனி அரசியல் பண்ணணும். திமுக இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு ஒரு எதிர்கட்சி தலைவராக ஸ்ட்ராங்காக நின்று பேசணும். அதுக்கு திமுக தரப்புல இருந்து பதிலடி வேற கொடுத்துட்டே இருக்காங்க. அதையும் இவர் முட்டு கொடுத்து சமாளிக்கணும். ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் அவர் சிரிச்சுட்டே இருக்காரு. இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் ஆட்சி தான் சிறப்பான ஆட்சி, நாங்கள் மக்களுக்கு செஞ்ச நலத்திட்டங்களே போதும், நாங்கள் 2026 ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சிரிச்சுட்டே பதில் சொல்றாரு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு டைலாக் ஒன்று வரும், என்ன இவ்வளோ கஷ்டத்துல எப்படிடா நீ சிரிச்சுட்டே இருக்க அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் வரும். அந்த மாதிரிதான் எடப்பாடி அவர்கள் இவ்வளோ பிரச்சனையில எப்படி ஐயா நீங்க சிரிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்ற டவுட்டு தான் நம்மளுக்குலாம் வருது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், நெல்லை வந்து அதிமுக கைக்கு போதா? ஸோ நெல்லை தொண்டர்கள் கேட்ட அந்த அடிப்படை உரிமையாவது அமித்ஷா அவர்கள்கிட்டயோ இல்லை நயினார் அவர்கள்கிட்டயோ போராடி நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள் வாங்கி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்னு இந்த கடிதத்துக்கு என்ன மாதிரியான பதில் வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.